கண்டி உடுதும்பர பிரதேச செயலக பிரிவில் கங்குட கிராமத்தில் இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் மண் சரிவு ஏற்பட்டது. மண் சரிவுடன் பாரிய நீரோட்டம் ஏற்பட்ட நிலையில் மண் சரிவு அபாயம் மேலும் அதிகரித்தது. அப்பகுதியில் வசித்த இருபதுக்கும் அதிகமானோர் காணாமல் போயுள்ள நிலையில் மண்ணுக்குள் புதையுண்ட நிலையில் இதுவரை ஐந்து பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. ராணுவம், விமானப்படை உள்ளிட்ட பாதுகாப்பு படையினர் காணாமல் போனோரை தேடும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். வலப்பன பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் ஆறு பேர் உயிரிழந்தனர். அப்பகுதியில் உள்ள ஏனைய மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மலைநாட்டு ரயில் வீதியின் உடுவர, தெமோதர ஆகியவற்றுக்கிடையில் ரயில் வீதியில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. அதற்கு கீழுள்ள வீதியும் பாரிய கல் மற்றும் மண்ணினால் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் அப்பகுதியை அண்மித்து வாழும் மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். வெலிமட அம்பேவெல வார்விக் தோட்ட பகுதியில் லயன் குடியிருப்பின் மீது மண்மேடு சரிந்து வீழ்ந்துள்ளது. அதில் சிக்கியவர்களை பாதுகாப்பு படையினர் பல மணித்தியால போராட்டத்தின் பின்னர் மீட்டெடுத்தனர். பதுளை கெந்தகொல்ல எல்ல ஆராவ பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. அங்குள்ள மக்கள் அருகிலுள்ள விகாரையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை அதற்கருகில் ஐநூறு மீட்டர் தொலைவில் இன்னுமொரு வீட்டின் மீது மண்மேடு சரிந்துள்ளது. வெள்ளம் காரணமாக கடந்த நான்கு நாட்களாக அப்பகுதியில் சிக்கொண்டிருந்த மக்களை இராணுவத்தினர் மீட்டெடுத்தனர். நுவரெலியா நகரமும் முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளது. நகருக்குள் நுழையும் வீதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்துள்ளதால் போக்குவரத்தும் முழுமையாக ஸ்தம்பிதமடைந்துள்ளது. இதனால் நுவரெலியாவுக்கு சுற்றுலா வந்த அநேக சுற்றுலா பயணிகள் நகரை அண்மித்த பகுதியில் சிக்கொண்டுள்ளனர். நுவரெலியா ராணுவ முகாம் அதிகாரிகள், கெப்பட்டிபொல போலீசார் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து அவரை மீட்டெடுத்தனர். அப்பகுதியில் மண் சரிவினால் வீட்டுக்குள் சிக்கொண்டிருந்த இருவரை மூன்று மணித்தியால நடவடிக்கையின் பின்னர் ராணுவத்தினர் மீட்டனர். அவர்கள் நுவரெலியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கனமழையினால் ரம்பொட சுரங்க வழி இவ்வாறு காட்சியளிக்கின்றது. கொத்மலை தவலந்தென்ன சந்திக்கருகில் பாரிய மண்மேடு சரிந்து வீழ்ந்துள்ளது.
යන්නේ. වලිමඩ මේ පැත්ත ගැරේජ් එකෙන් පිටිපස්සේ.
வெலிமட நுவரெலியா பிரதான வீதியின் பல இடங்களில் மண்மேடு சரிந்துள்ளமையினால் போக்குவரத்து முழுமையாக ஸ்தம்பிதமடைந்துள்ளது.
යකා කෑල්ල කුකුළු අර මෙන් එළවලු හදා හදා හිටියා. උන් නෑ මේකේ වැඩ.
கண்டி நுவரெலியா பிரதான வீதியின் கேரண்டியல்ல பகுதியில் மண்சரிவு காரணமாக தற்காலிகமாக வீதி மூடப்பட்ட நிலையில் தற்போது அதன் போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளது. மேல் மாகாணம் மற்றும் தென் மாகாணத்தை இணைக்கும் பிரதான பாலமான பெந்தர பழைய பாலம் இடிந்து வீழ்ந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டாம் ஆண்டு அமைக்கப்பட்ட இப்பாலம் சேதமடைந்தமையினால் இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் புதிய பாலம் நிர்மாணிக்கப்பட்டது. எனினும் பழைய பாலம் சுற்றுலா பயணிகளை கவர்ந்த இடமாக காணப்பட்டது. மாணிக்க கங்கையின் நீர்மட்டம் துரிதமாக அதிகரித்ததை அடுத்து புத்தளம் சப்பாத்து பாலம் நீரில் மூழ்கியுள்ளது.